சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாகவும் தேவனுக்கு உண்மையுள்ளவராகவும் இருந்த தாவீது ராஜா பூமிக்குரிய பாடுகளிலும் துன்பங்களிலும் வெற்றிகளிலும் கிறிஸ்துவை அடையாளப்படுத்தியது போல சாலமோன் ராஜா மகிமை அடைந்த சபைக்கு நிழலாக இருக்கிறார். தாவீது ராஜாவின் ஆளுகையானது போர்கள் நிறைந்து காணப்பட்டாலும் சாலமோன் ராஜாவின் காலத்தில் அவ்வாறு இருக்கவில்லை. அவர் சமாதான பிரபுவாக மாத்திரம் இல்லாமல் யாவே தேவனுடைய ஆலயத்தை கட்டிய ஞானமும் ஐஸ்வர்யமும் நிறைந்த ராஜாவாகவும் இருந்தார். 1 ராஜாக்கள் 4:24, 6:1, 10:4, 23:24. சாலமோன் ராஜாவின் புகழ் அன்று இருந்த நாகரிக வளர்ச்சி அடைந்த பகுதி எங்கும் பரவியிருந்தது. தனது சொந்த விருப்பத்தின் பேரில் சாலமோனை பார்க்க வந்த சேபா நாட்டு ராஜஸ்திரி அவரை குறித்து இவைகளில் பாதியாகிலும் தனக்கு சொல்லப்படவில்லை என்று தெரிவித்தார். சேபா நாட்டு ராஜஸ்திரியின் இந்த வருகையை குறித்து இயேசு பேசும்போது அவள் சாலமோனின் ஞானத்தை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வெகு தொலைவில் இருந்து வந்ததாக சொன்னார். இப்படியாக சாலமோனை பார்க்கிலும் உன்னதமான ஞானமுள்ள மிக சிறந்த போதகரை புறக்கணித்த பாலஸ்தீனியரை அவள் வெட்கப்படுத்தினாள். நாம் கண்களினால் பார்த்தே மதிப்புகளை உணர்ந்து கொள்கிறோம் என்பது தெளிவாகிறது. எனவே ஆவிக்குரிய விஷயங்களை உண்மையாக போற்றுவதற்கு முன்பாக முதலில் நம்முடைய புரிதலின் கண்கள் திறக்கப்பட வேண்டியிருக்கிறது. உங்கள் கண்கள் காண்கிறதுனாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதினாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள் என இயேசு தம்முடைய சீசர்களிடம் சொன்னார். மத்தேயு 13:16. ஏற்கனவே கடந்த கால முரண்பாடுகள் பலவற்றை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். காண்டர்பரியின் ரோமா கத்தோலிக்க பேராயர் ஒருவர் எபிஸ்கோபாலிய அமெரிக்காவின் ஆங்கிலிகன் சமூகத்தினர் வேறுபாடுகள் காரணமாக இனி ஒருபோதும் சர் ஜான் ஓல்ட் கேசிலை எரி நரகத்திற்கு செல்லும்படிக்கு கண்டனம் பண்ண மாட்டார். கத்தோலிக்கர் மற்றும் புரோட்டஸ்டாண்டினர் ஆகிய நம் இருவருக்குமே கண்கள் திறக்கப்பட்டுள்ளன.
இன்னும் அநேகருக்கு திறக்கப்பட்டு வருகின்றன. தேவ அன்பின் நீளங்கள், அகலங்கள், உயரங்கள் மற்றும் ஆழங்களை நாம் காணக்கூடிய வகையில் நமது புரிதலின் கண்கள் விரிவாக திறக்கப்பட வேண்டும் என்பதே உண்மையில் நமது அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது. தற்போது ஒரு சிறிய வகுப்பாரின் கண்களை திறப்பதில்தான் தேவன் பிரியமாயிருக்கிறார். இவர்கள் பாவத்திலிருந்து விலகி இயேசுவின் அடிச்சுவடுகளில் நடப்பதற்கென்று முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்ட வகுப்பார் ஆவார்கள். தேவ வார்த்தை என்னும் தொலைநோக்கியின் வழியாக விசுவாசத்தின் கண்ணால் ராஜாவை அவருடைய முழு அழகோடு காணும் விதத்தில் அவர்களது கண்கள் திறக்கப்படும். இயேசுவின் சீசர்கள் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறார்கள். 2 கொரிந்தியர் 3:18. ஆமென்.